Morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு உரிய நாள். நான் காலையிலேயே முருகப்பெருமானோட இதை போட்டேன். இன்றைக்கி வந்து ரம்ஜான் விரதத்தினோட மூன்றாம் நாள்னு நினைக்கிறேன். அதில் எழுதியிருக்கு. இன்றைக்கி வந்து ஐயா ஸ்ரீ வைகுண்டர் அவதார தினம். இன்றைக்கு வந்து மார்ச் மாதம் செவ்வாய்க்கிழமை 4/3/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 20ஆம் நாள் பஞ்சமி திதி. பஞ்சமி திதினாவே நமக்கு வாராகி தாயாருக்கு இன்றைக்கி அதுவும் பூமிக்காரகன் செவ்வாய்க்கிழமையும் பஞ்சமி திதியும் ஒன்றா வரும்பொழுது நிச்சயமாக அதற்கு ஒரு பலன் உண்டு. ஏன்னா இருவரும் சேர்கின்ற பொழுது ஒரு கை சேர்ந்த ஓசை விட இருவரும் சேர்கின்ற பொழுது இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நமக்கு வீடு, நிலம், வாகனம், அந்த வீடு, காடு, பூமி இதெல்லாம் அமையணும்னு நினச்சி இன்றைக்கி நிச்சயமாக அவர்கள் இருவரையும் நினைத்து நாம் ஒரு நினைத்தாலே போதுமானது. வீட்டில் நினைத்து ஒரு வழிபாடு பண்ணுனா அவர்களுடைய பேரை சொல்கிறது, நாமம் சொல்கிறது, ஓம் சரவணபவ, ஓம் வாராகி தாயாரே, சட்கோண கோலம் போட்டு அம்மாவை நம்ம வணங்கினோன்னாவே நமக்கு நிச்சயம் அமையும். அதனால் இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. பஞ்சமி திதி மாலை 6:16, 8:10 இன்றைக்கி ஃபுல்லாமே இருக்குது. யாஜிதம், சித்தயோகம், திருச்செந்தூர் முருகப்பெருமான், சிங்கக்கேடய சப்ரத்தில் பவனி, திருத்தணி முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம். இன்றைக்கி வந்து ரம்ஜானோட மூன்றாம் நாள். பெரிய நகசு சூரிய உதயம் வந்து 6:27. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரம் கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். வருமுன் காப்பதே ஒரு சிறந்தது. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் 8 to 9, மாலை 4:30 to 5:30. கௌரி நல்ல நேரம் வந்து காலை 10:30 to 11:30, மாலை 7:30 to 8:30. பரிகாரம் பால். ராகு காலம் 3 to 4:30, குளிகன் 12 to 1:30, யமகண்டம் 9 to 10:30. சந்திராஷ்டமம் ஹஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நீங்கள் வந்து புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய ராசி பலன். மேஷம், ரம்ஜான் மூன்றாம் நாள். மேஷம் ஆக்கம். எல்லா தெய்வமுமே ஒன்று தான். கிறிஸ்டியன், முஸ்லீம்ஸு, ஹிந்து எல்லா தெய்வமும் இப்போ நாம் வணங்குகின்ற முறை தான் வேறு. எனக்கு அதனால் எனக்கு ஹிந்துலேயே பாருங்கள், பெருமாளையும் பிடிக்கும், அம்மன், முருகப்பெருமான், சிவன், விஷ்ணு எல்லாருமே ஒன்று தான். நம்ம வந்து வணங்குகின்ற முறை தான் வேறே தவிர எல்லா தெய்வமும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். மேஷம் ஆக்கம், ரிஷபம் அச்சம், மிதுனம் ஓய்வு, கடகம் புகழ், சிம்மம் பிரீத்தி, கன்னி ஊக்கம், துலாம் தனம், விருச்சிகம் நலம், தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் தெளிவு, மீனம் லாபம். சந்திராஷ்டமம் ஹஸ்த நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைக்கு வந்து சஷ்டி விரதம் ஃப்ரெண்ட்ஸ். முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதம். சஷ்டி சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. அதனால சஷ்டி விரதம் இருந்தாக்கா எங்கள் அக்கா இருந்து குழந்தை இதெல்லாம் அது வந்தது. அதனால் நான் நாளைக்கு முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம் ரெண்டும் சேர்ந்து வருது. அவ்வளோ ஒரு சிறப்பு. நாளைக்கு ஒரு முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டில் நினைத்தே நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது நாளைக்கு சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம். திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் விழா தொடக்கம் நாளைக்கு. ஓய்வு அது நம் சக்தியை பாதுகாத்து உடலுக்கு புத்துயிர் அளிக்க வல்லது. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் வந்து ஒரு 8 ஹவர்ஸாவது தூங்கணும். தூங்குனாதான் அந்த மூளைக்கும் அந்த இதுக்கும் நமக்கு ஒரு நல்ல இது கிடைக்கும். எளிமையான சில பயிற்சிகள் மற்றும் மசாஜ் செய்வதன் மூலம் கண்களுக்கு ஓய்வும் இளைப்பாறும் கிடைக்கும். இமையில் இழப்பு ஏற்படும், இதன் மூலம் குறையும். வெள்ளரிக்காய் இருக்குது இல்லைங்க ஃப்ரெண்ட், இந்த சூட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வெள்ளரிக்காயை வந்து தயிர் சாதத்தில் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சாப்பிட்டா அவ்வளோ உடல் சூடு குறையும். அதே மாதிரி இளநீர் சாப்பிடுங்க. உங்களுக்கு தயிர் சாதம், மோர் இதெல்லாம் வெயிலில் ரொம்ப சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் வெந்தயத்தை சாப்பிட்டால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். வயிற்று வலியினாலும் வெந்தயத்தை கொஞ்சம் மோரில் போட்டு நம்ம குடித்தோன்னாலும் உடனே சரியாகும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு வந்து தை மாசி, இப்போ வந்து பிப்ரவரி இன்னைக்கு வந்து 4/20. இன்றைக்கி வந்து திதி துவயம்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு சஷ்டி விரதம், வைத்ருதி சிரார்த்தம், கிருத்திகை விரதம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள், முருகப்பெருமானுக்குரிய நாள். நாளைக்கு வந்து இது பண்ணுங்க. இன்றைக்கும் நீங்கள் செய்யுங்க, நாளைக்கும் செய்யுங்க. ரொம்ப நமக்கு தீராத பிரச்சனைகள்லாம் தீரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இன்றைக்கி எல்லாம் உங்கள் வீட்டில் என்ன சாதம்? இன்றைக்கி எங்கள் வீட்டில் மாங்காய் சாதம், தயிர் சாதம். தயிரை தாளித்து இது பண்ணிக்கிட்டது. அப்புறம் வெள்ளரிக்காய் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் இந்த மாதிரி இருங்க. மாங்காய் என்றைக்காவது ஒன்று அது சாதமாக செய்தது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் இது வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்க. NS VLogs Natarajar Sivakami தாயார் ஆன்மீக இயக்கத்திற்கு உங்களை அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு அது போதும். நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். அதில் ரொம்ப கடன் ஒரு 7-8 லட்சம் இருக்குது. அதை அடைச்சாதான் நமக்கு ஒரு இது. அதனால் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு அது போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. நான் அதுதான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது. விரதம் இருக்கும்போது கர்ப்பிணி பெண்கள், இந்த வயசானவங்களாம் இருக்காதீங்க. இப்போல்லாம் சுகர் அது இதுன்னு குளிச்சுட்டு சாப்பிடுங்க, வேறு ஒன்றுமே வேணாம். ஏன்னா நம்மளால் முடியறத செய்யுங்க. சுவாமி வந்து அதுக்கு மேலே உங்களை எதுவும் கேட்க போகிறதில்ல. உடலை ரொம்ப வருத்திக்காதீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டில் இருக்க குழந்தையும் தெய்வமும் ஒன்று. கடவுள் நமக்கு வந்து ஒரு சிலருக்கெல்லாம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதனால் குழந்தையும் தெய்வமும் ஒன்று. அந்த குழந்தை செல்வத்தை நாங்கள் எங்கள் பொண்ணை வந்து ஒரு பெருசாகிற வரைக்கும் நாங்கள் அடிக்கிறது. அதுக்கப்புறம் சும்மா என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் நாங்கள் இது பண்ணுவோம். எல்லாம் உடம்பு ஒத்துக்கிறது இல்லை. கடன் பிரச்சனை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அதுதான் உடல் பிரச்சனை, நமக்கு மனப்பிரச்சனை, கடன் பிரச்சனை. உடலாலும் மனதாலும் நம்ம இது பண்ணியிருந்தோம்னா நாளைக்கு, இன்றைக்கு முருகப்பெருமான், நாளைக்கு கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம், முருகப்பெருமானை நினைத்து நாம் இது பண்ணாலவே போதுமானது. அதை நீங்கள் செய்யுங்க. இல்லை நேற்று வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. நாளைக்கு எது உங்களால் முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க.
இன்னைக்கு முருகப்பெருமானுக்குரிய ஒரு இது பார்க்கலாமா? பக்தி பாடல்கள். கற்பக விநாயகர் துதி. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டும், ஆனந்த வாழ்க்கை வேண்டும், நற்பொருள் குவிதல் வேண்டும், நலகமெல்லாம் பெருக வேண்டும். கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே அற்புத கீர்த்தி வேண்டும், ஆனந்த வாழ்க்கை வேண்டும். உள்ளவன் மனதில் பூத்த உருவத்தின் இயற்கை தோன்றல் தெல்லிய மனத்தார்க்கெல்லாம் திருவருள் வழங்கும் தெய்வம். கள்ளமில்லா பக்தர் தந்தை கற்பக மூர்த்தி என்றோ. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நற்பொருள் குவிதல் வேண்டும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவணபவ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.